வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பைபாஸ் பக்கத்துலேயே ஜெம் ஸ்கூலை ஒட்டி ரெண்டு சைட்டு ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே ஜெம் ஸ்கூல் ஒட்டியே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டு சைட்டுங்க, இரண்டுமே ஜோடி சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், பைபாஸ்லேருந்து கூப்பிடுற தூரம் ஜெம் ஸ்கூலுங்க. இங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். பாருங்கள், பைபாஸில் லாரி போகிறத பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதான் சைட்டுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், பைபாஸ்லேருந்து கூப்பிடுற தூரத்துலேயே ஸ்கூலை ஒட்டியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, பல்லடமே மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, பைபாஸை ஒட்டி இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு சைட்டுங்க. இந்த சைட்டை மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. ஜெம் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க. இதுதாங்க ஸ்கூலு. ஸ்கூல் கேட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைட்டுங்க. முப்பத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தெட்டு சைட்டோட அளவுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. மொத்தம் நாலாய்கால் நாலாய்கால், மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை சென்ட் விற்பனைக்கு இருக்குதுங்க. D T C P approved பெற்ற வீட்டு மனைங்க. முப்பத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தெட்டு நாலாய்கால் சென்டு. இன்னொரு சைட்டும் அதே அளவு, மொத்தம் எட்டரை சென்ட்டுங்க. D T C P அனுமதி பெற்ற கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சம் மட்டுமேங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. D T C P அப்ரூவ்டோட கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பென்சிங் வேறு போட்டு வச்சுருக்காங்க, டைமண்ட் வேலை போட்டு வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, மீடியேட் பண்ணுறேன். நன்றி.